அன்னவயற் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருடவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்ன விதியென்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆண்டாள் பாடியது திருப்பாவை. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால்னு முதல் பாட்டு தொடங்குகிறபடியால் இது மார்கழி மாதத்திலேயே 30 நாட்களும் ஒவ்வொரு பாட்டாக ஓதப்படுகிறது. நம்முடைய பாதகங்களான பாவங்களையெல்லாம் போக்கி பரமநடியை காட்டக்கூடிய ஒரு உயர்ந்த பிரபந்தம் செய்யுள் திரட்டு திருப்பாவை. ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்த ஆண்டாள் பாவை நோன்பு நோற்றாள். கண்ணனையே அடைய வேணுங்கிற ஆசையோடே ஆய்ப்பாடி கோகுலத்தில் இருக்கிற இடைப்பெண்களெல்லாம் இந்த மார்கழி மாசத்தில் நோன்பு நோற்றார்களாம். அவர்கள் துவாபர யுகத்தில் அங்கு செய்ததை ஆண்டாள் கலியுகத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தெற்கு கோடியில் இருந்து கொண்டு அவர்கள் செய்தா போலேயே நினைத்து கொள்ளுகிறாள். தன்னையும் ஒரு இடைப்பெண்ணாகவே கொண்டாள். அந்த அனுபவம் உள்ளே கட்டு கடங்காத கிருஷ்ண பக்தி அது வாய் வழியே புறப்பட்டு வந்தது. ஒரு பார வண்டியை தள்ளுகிறோம். அப்போது அதில் இருக்கிற சிரமம் வாய் வழியாக ஏதோ ஒரு பாட்டாக வரும். தலையில் இருக்கிற பாரத்தை கீழே இறக்குறோம். அப்போ ஏதோ ஒன்று வார்த்தை சொல்லுவோம். திடீர்னு கையில் ஒரு அடிபட்டது, அம்மானு வாயால் சொல்லுவோம். அப்போ உள்ளூர ஒரு பக்தி நிரம்பித்தென்றால், ஒரு உணர்ச்சி பூர்வமாக இருக்கிறோம் என்றால் அது வாய் வழியாக வரும். அது துன்பத்துக்கும் வரும், இன்பத்துக்கும் வரும். ஆண்டாளை பொறுத்தவரை கிருஷ்ண பக்தியாகிற இன்பம் ஆனந்தம் அது உள்ளத்திலே நிறைந்தது. பூரோத்பீடே தடாகஸ்ய பரிவாகா பிரதிக்ரியான்னு சொல்லுவார்கள். ஒரு ஏரி நிரம்பி விட்டதென்றால் மதகுகள் மூலம் தண்ணீர் வெளியாரியாக வேண்டும். அதுபோல் ஆண்டாளுடைய உள்ளம்ங்கிற ஏரி கிருஷ்ண பக்திங்கிற தண்ணீராலே நிரம்பிற்று. அது வாய் வழியே வந்து தானே தீர வேண்டும். அப்பதான் உயிர் காக்க முடியும். அப்படி வாயார பாடினது தான் திருப்பாவை. சங்கத்தமிழ் மாலை 30ன்னு கொண்டாடுகிறோம். இது மாலை, தமிழ் மாலை, சங்கத்தமிழ் மாலை, ரொம்ப பழைய தமிழ் பிரபந்தம். அத்தோடல்ல, கூட்டம் கூட்டமாக சேர்ந்து எல்லாருமாக அனுபவிக்க வேண்டிய, அதிலிருந்து விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டிய பிரபந்தம். 30 தப்பாமே இங்கி பரிசுரைப்பார். 30 பாசுரங்களில் ஒன்றை கூட விடக்கூடாது. மார்கழி திங்கள்னு முதல் நாள் தொடங்கினால் இந்த மார்கழி மாதமாவது 30 நாட்களும் 30 பாசுரங்களையும் சொல்ல வேண்டும்.
பக்தர்களான உங்களிடத்தில் வேண்டுகோள், ஆண்டாளை உள்ளத்திலே நினைத்து கொண்டு அவள் திருவடிகளே சரணம்னு சொல்லிக்கொண்டு இந்த மார்கழி மாசத்தில் 30 நாட்களும் இந்த 30 பாசுரங்களையும் சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால் என்ன கிடைக்கும்? ஆண்டாளிடத்தில் இருக்கிற பிரீத்தி கண்ணன் நம்மிடத்திலும் காட்டுகிறார். அவளிடத்தில் எத்த அருளை புரிந்தாரோ ஆண்டாளுடைய பக்தர்கள்னு தெரிந்தாலே நமக்கும் அதே அருள் கிடைக்கிறது. அந்த திருப்பாவையில் நம்முடைய தூக்கம் எப்படி சொல்லப்பட்டுள்ளது? கடந்த நாள் சந்தித்த போது கூறினேன். இனி நம்முடைய விழிப்பு எப்படி சொல்லப்படுகிறது அது இன்று பார்ப்போம். பின்னர் விழித்த பிற்பாடு என்ன செயல்பட வேண்டும் அதை மூன்றாம் நாள் சொல்லுகிறேன். பெருமான் எப்படி விழித்து நமக்கு அருளுகிறார் அதை நான்காம் நாளில் பார்ப்போம். இந்த அறிவெல்லாம் எங்கிருந்து வரும்? அஜ்ஞானம்ங்கிற இருட்டு, அதைத்தான் தூக்கம்னு சொன்னேன். நம்முடைய தூக்கம்னு சொன்னால் அறிவின்மை. அறிவின்மையினால் பொது அறிவை பற்றி நான் சொல்ல வரவில்லை. கணக்கு பாடமோ விஞ்ஞான பாடமோ அறிவியல் பாடமோ இதெல்லாம் ஓஹோன்னு படித்திருப்போம். ஆங்கில எழுத்துக்கள் அத்தனையும் பேருக்கு பின்னாடி பட்டங்களாக போட்டு கொண்டிருப்போம். அந்த அறிவு நிறைய வந்திருக்கும். ஆனால் நான் பேசும் அறிவு அறிவின்மை என்பது ஆத்மாவை பற்றியும் பரமாத்மாவை பற்றியும். உடலை காட்டிலும் ஆத்மா வேறுபட்டவர், ஆத்மா பரமாத்மாவுக்கு தொண்டர், மற்ற தொண்டர்களுக்கும் தொண்டு செய்ய வேண்டும், பரமானுக்கும் தொண்டு செய்ய வேணுங்கிறது அறிவு. அந்த அறிவை யார் கொடுப்பார்கள்? சாஸ்திரத்திலிருந்து பெறலாம். நாமே புத்தகத்தை வைத்துக்கொண்டு வேதங்களை எல்லாம் வாசித்து தர்மசாஸ்திர நூல்களை படித்து இதிகாச புராணங்களை கற்று அறிவு பெறலாம். ஆனால் கட்டப்பட்டு சம்பாதிக்க வேண்டும். அதை காட்டிலும் எளிமையில் வரக்கூடிய அறிவு எது தெரியுமா? ஆச்சாரியன் குரு மூலமாக உபதேசத்தை பெறுவது. கண்ணனே உபதேசிக்கிறார், பகவத்கீதை உபதேசித்தார், முடிந்துவிட்டது. இது யுத்தத்தின் தொடக்கத்தில் நடந்தது. குருக்ஷேத்திர போர் ஆரம்பிக்க வேண்டும். முதல் நாள் அப்போதே அர்ஜுனனுக்கு சந்தேகம் வந்தது. கண்ணனிடத்திலே சந்தேகப்பட்டு கேட்டார். எச்ரேயஸ்யாம் நிச்சிதம் ப்ரூஹிதம் மே சிஷ்யஸ்தேகம் சாதிமாம் துவாம் பிரபன்னம். உறவுக்காரர்களை கொல்லலாமான்னு எனக்கு மயக்கமாக இருக்கிறது, கண்ணனே கூடுமா எனக்கு நல்லதை சொல்லுன்னு கேட்டார். ஆமா, இதுதான் நல்லதுன்னு கண்ணன் எல்லாவற்றையும் உபதேசித்தார். 700 ஸ்லோகங்கள் முடிந்து விட்டன. சண்டை நடந்தது. 10ஆம் நாள் போரில் பீஷ்மர் விழுந்து விட்டார். 18 நாட்களில் போரே முடிந்து விட்டது. பாண்டவர்களெல்லாம் வென்றனர், கௌரவர்கள் தோற்றனர். அந்த சமயம் தர்மபுத்திரனுக்கு நிறைய தர்ம சந்தேகம். இப்படி பண்ணியிருக்கலாமா, அப்படி பண்ணியிருக்கலாமா, எது தர்மம், எது சிறப்பான தர்மம், நான் இனி எப்படி நாட்டை ஆள வேண்டும், ஆபத்து காலத்தில் தர்மம் எது, ராஜாக்களுக்கு உண்டான தர்மம் எது, மோட்சம் போகிறதுக்கு உண்டான தர்மம் எது, இதெல்லாம் கண்ணனிடத்தில் கேட்டான். அதுக்கு கண்ணன் அவருக்கு பதில் சொல்றார். எங்கிட்ட கேட்காத தர்மபுத்திரா, பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்து கொண்டிருக்கிறார். இதோ உத்தராயணம் வந்து விடுமானால், தை 1ஆம் தேதி பிறந்தா உத்தராயணம், அவர் அதுக்கு தான் காத்து கொண்டிருந்தார். உத்தராயணம் வந்துவிட்டால் இந்த உலகை நீத்து அவர் சொர்க்கத்துக்கு போய் விடுவார். அதற்குள்ளாக அவரிடத்துல நல்லதுகள்லாம் போய் கேட்டுக்கொள். பீஷ்மே லோகாந்தரங்கதே ஞானானி அல்பீபவிஷ்யந்தி. பீஷ்மாச்சாரியர் வேறு உலகத்துக்கு சென்று விட்டார் என்றால் உலகத்தில் ஞானத்தை உபதேசிப்பதற்கு ஆள் இல்லாமல் போகும். அவர் அப்படிப்பட்ட ஆசிரியர், குருவான பீஷ்மரை போய் கேளுன்னு கண்ணன் சொல்றார். அர்ஜுனனும் தர்மபுத்திரனும் கண்ணனிடத்திலே வினவினர். கண்ணா, நீ இருக்கிறாயே, நீ தானே கீதை உபதேசித்தாய், அப்ப நீயே மேற்கொண்டும் உபதேசம் பண்ணலாமே, ஏன் பீஷ்மரிடத்தில் போகச் சொல்லுகிறாய்ன்னு கேட்டனர். அப்ப கண்ணன் சொன்னது, கடவுளான நான் உபதேசிப்பதை விட குரு உபதேசிப்பது தான் சிறந்தது. பெருமானே தானே தன்னை பற்றி உபதேசித்து கொண்டால் அவ்வளவு நம்பிக்கை வருமா? மேலும் அது கஷ்டப்பட்டு தான் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால குருவான பீஷ்மரிடத்துல போய் கேளுன்னு சொன்னார். கேட்டனர். அப்ப பீஷ்மாச்சாரியர், நான் அறிந்த தர்மங்களில் சஹஸ்ரநாமத்தை, பகவன் நாமத்தை சொல்லுவதுதான் சிறந்தது. ஏஷமே சர்வதர்மாணாம் தர்மோதிகதமோ மதா யத் பக்தியா புண்டரீகாட்சம் ஸ்தவைரர்ச்சேன் நரசதா. அப்பதான் விஷ்ணு சஹஸ்ரநாம 1000 திருநாமங்களையும் சொன்னார். யானி நாமானி கவுணானி விக்யாத்தானி மகாத்மனஹ ரிஷிபி பரிகீதானி தானி வக்ஷாமி பூதையேத். உனக்கு நாமங்களை சொல்றேன்னு பட்டியல் போட்டு கொடுத்தார். கீதையும் ரொம்ப பிரபலமானது, பிரசித்தமானது. சஹஸ்ரநாமமும் பிரபலமானது, பிரசித்தமானது. ஆனால் எது சுலபத்தில் புரியும்னு சொல்லுங்கள். கீதை சட்டுன்னு புரியுமா? சஹஸ்ரநாமம் சட்டுன்னு புரியுமா? கீதையை காட்டிலும் சஹஸ்ரநாமம் தான் எளிதில் புரியும். ஏனெனில் கடவுளே உபதேசித்ததை காட்டிலும் குரு உபதேசித்தால் தான் நமக்கு ஏற்கும். குருங்கிற சொல்லுக்கு அர்த்தம் சொல்றேன். குகாரஹா அந்தகாரஹா ருகாரஹா தன் நிரோதகா. கு என்பது இருட்டை குறிக்கும், தூக்கத்தை குறிக்கும்னு வச்சுங்க. ரூ என்பது இருட்டை போக்குதல்னு சொல்லும். கு இருள், அஜ்ஞான இருள், ஆத்ம ஞானம் இல்லாத இருள், தெரிந்து கொள்ள வேண்டியதை தெரிஞ்சுக்காத போறோம், அந்த இருட்டைத்தான் கூங்கிற எழுத்து சொல்லும். ரூ என்றால் நிரோதகம், அத்தை போக்குவது. அஜ்ஞானமாகிற இருட்டை போக்குபவன் தான் குரு. அப்பனா அது எவ்வளவு பெரிய பேர் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருப்பதும் அதே குருங்கிற தொலைக்காட்சி மூலமாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போ வேலை என்ன? இதுலேருந்து நாம் பார்க்குறோமா, 4 விஷயம் நல்லத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், இருட்டை போக்கிக் கொள்ள வேண்டும், ஆத்ம ஞானத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். நான் சொல்ல மறுபடியும் சொல்கிறேன், கணக்கு பாடத்தை பற்றியோ விஞ்ஞான பாடத்தை பற்றியோ நான் சொல்ல வரவில்லை. அதை தாண்டி இருக்கக்கூடிய ஆத்மா எப்படி பரமாத்மா எப்படின்ற அறிவில்லாமல் தவிக்கிறோம். அந்த அறிவையெல்லாம் நல்லறிவு கொடுக்கக்கூடியவர்கள் தான் நம்முடைய ஆச்சாரியர்கள். பாரத தேசம் முழுக்க கன்னியாகுமரியிலிருந்து ஹிமாச்சலம் வரை எத்தனை குருக்கள், எத்தனை ஆச்சாரியர்கள், எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக பிறந்து பரோபகார சிந்தனையோடையே இருந்திருக்கிறார்கள். பிறர் நலனுக்காகவே உழைத்திருக்கின்றனர். அப்படிப்பட்ட ஆச்சாரியர்கள் தான் நாம இந்த பாசுரங்களுக்கெல்லாம் அர்த்தம் சொல்றார்கள். கண்ணனே கீதையில சொல்றார், ததாமி புத்தி யோகம் தம் ஏனமாம் உபயாந்திதே. யாரெல்லாம் தேஷாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீத்திபூர்வகம், யாரெல்லாம் எங்கிட்ட பிரீத்தியோடே பக்தி பண்றார்களோ நான் அவர்களுக்கு பிரீத்தியோட ஒரு ஞானத்தை கொடுக்கிறேன். அந்த ஞானத்தையே ஏணியாக பற்றி கொண்டு என் பக்தன் என்னை நோக்கி வருகிறான்னு சொல்றார். தேஷாம் சததயுக்தானாம், எப்போதும் என்னோட கூடியிருக்க வேணும்ன்ற பக்தனுக்கு ஆசை. அப்படிப்பட்டவனுக்கு என்னை பற்றின அறிவை கொடுக்கிறேன்னு சொல்லுகிறார். அந்த அறிவு தான் அறிவு, அதுதான் விழிப்பு. நம்ம ஏற்கனவே பார்த்தது, அந்த அறிவில்லாமல் இருந்தது தூக்கம்னு பார்த்தோம். அந்த அறிவை பெற்றுவிட்டால் அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய விழிப்பு. நாம் விழித்தெழுதல் என்றால் ஆத்ம அறிவு பெரிதல், இந்த தேகத்தை காட்டிலும் ஆத்மா வேறேன்னு தெரிந்து கொள்ளுதல், ஆத்மா பரமாத்மாவுக்கு தொண்டன்னு புரிந்து கொள்ளுதல். ஆகவே அகங்கார மமகாரத்தை விடுதல். அகங்காரத்தோடும் மமகாரத்தோடும் இது என்ன தெரியுமா? யானே என்னை அறியகிலாதே, யானே எந்தனதே என்னிருந்தேன், யானே நீ என் உடமையம் நீயே, வானே ஏத்தும் என் வானவரேரேன்னு நம்மாழ்வார் திருவாய்மொழிங்கிற பிரபந்தத்தில் சொல்றார். யானே என்னை அறியகிலாதே, என்னை பற்றி புறத்தியாருக்கு தெரியாத போலாம். அநேகமாக தெரியாது, தப்பு தப்பாக தான் பேசுவார்கள். என்னை பற்றி புறத்தியாருக்கு தெரியாது, என்னை பற்றி எனக்கே தெரியாவிட்டால் பிறத்தியாரை பற்றி எனக்கு தெரியாமலும் போகலாம், அதுவும் தப்பு இல்லை, தெரிஞ்சுக்கலாம், தெரியாத போகலாம். என்னை பற்றி எனக்கு தெரியணுமா இல்லையா? ஆத்மாங்கிறவர் ஆறு, உடல்ங்கிறது என்ன, நான் எதற்காக பிறவி எடுத்திருக்கிறேன், பிறவி எடுத்ததற்கு காரணமும் தெரியணும், பிறவி எடுத்ததன் பயனும் தெரிய வேண்டும், எதனால் பிறந்தேன்னு தெரிய வேண்டும், எதற்காக பிறந்தேன்னு தெரிய வேண்டும். எதனால் பிறந்தேன்னு தெரிந்தால்தான் பிறவியை முடிச்சுக்கிறதுக்கு வழி தெரியும். அது இல்லாட்டாத்தானே இது நிற்கும். எதற்காக பிறந்தேனால் தான் இந்த பிறவியை பலிக்க வைக்க முடியும். ஒரு பிறவி கிடைத்து விட்டது, அதனுடைய சித்தி கிடைக்க வேண்டாமா? இந்த பிறவி கிடைத்தேனே, எதற்காக இறைவன் படைத்தாரோ அத்தை முடித்து கொடுக்க வேண்டும். அதனால தான் பயன் தெரிய வேண்டும். இந்த ரெண்டும் தெரியாத தவித்தேன் ஆழ்வார் சொல்லுகிறார். யானே என்னை அறியகிலாதே, நானே என்னை தெரிந்து கொள்ளவில்லை. என்னான்னு புரிஞ்சுட்டேன். யானே எந்தனதே என்னிருந்தேன், நானே இந்த உடம்பு ஒன்றுன்னு நினச்சிருந்தேன். உலகத்தில் இருக்கிற எல்லா பொருள்களும் என்னது என்னதுன்னு நினச்சி கொண்டேன். அகங்காரம்னு சொன்னால் சுவாதந்திரியம், அகங்காரம்னு சொன்னால் ஆணவம், இந்த பொருளெல்லாம் இருக்கட்டும். அகங்காரம்னா தேகாத்மாபிமானம்னு அர்த்தம். உடலும் ஆத்மாவும் ஒன்றுன்னு புரிந்து கொண்டு அனகத்தை அகமாக நினைத்தல். அகம்னா நான், சம்ஸ்கிருதத்தில் அகம்னா நான், நான்னா ஆத்மா, அனகம் நான் அல்லாதது உடல். நான் அல்லாத உடலை நான் நான் நினைத்து கொண்டிருந்தால் அகங்காரம். என்னோடது அல்லாதது எந்த பொருளும், எத்தோட வந்தோம் எத்தோட போகிறோம், எந்த பொருளும் என்னது இல்லை. ஆனால் எத்தை பார்த்தாலும் என்னது என்னதுன்னு தப்பாக புரிஞ்சுட்டா மமகாரம். அத்தைத்தான் ஆழ்வார் சொல்லும்போது நீர் நுமது என்னிவை வேர்முதல் மாய்த்து இறை சேர்மின் உயிர்க்கதன் நேர்நிறை இல்லே. நான் எனது நான் எனதுன்னு சொல்லாதே, எதுவாக இருந்தாலும் அவனதுன்னு புரிந்து கொள். யானே என்னை அறியகிலாதே, யானே எந்தனதே என்னிருந்தேன். இந்த விழிப்புணர்வு வர வேண்டும். நாம் விழித்தல்னு சொல்லும்போது அதை ரெண்டு விதமாக அர்த்தம் பண்ணிக்கலாம். ஒன்று, தூக்கத்திலிருந்து விழித்தல். தினப்படி ராத்திரி 10 மணிக்கு தூங்குறோம், கார்த்தால 5 மணிக்கு எழுந்திருக்கிறோம், அது தூக்கத்திலிருந்து விழித்தல். இன்னொன்று விழிப்புணர்வோடு இருத்தல். விழிப்புணர்வுங்கிறது தூக்கத்திலேருந்து விழிக்கிறது இல்லை. நம்ம சுற்றி எதேதோ நடந்து கொண்டே இருக்கும். நம்ம தர்மத்துக்கு ஆபத்தாக இருக்கலாம், நம்முடைய மொழிக்கு ஆபத்தாக இருக்கலாம், நம்ம குடும்பத்துக்கே ஆபத்தாக இருக்கலாம், நம்ம கலாச்சாரத்துக்கு ஆபத்து வரலாம். விழிப்புணர்வோடு இருந்தால் தானே காப்பாற்ற முடியும். அதைத்தான் விழிப்புன்னு சொல்லுவார்கள். தூக்கத்திலேருந்து விழிக்கிறது மட்டும் விழிப்பல்ல. இப்போ ஒருத்தர் தூங்கி கொண்டிருக்கிறார், எழுப்புறோம், எழுந்து விட்டார், அது ஒரு விழிப்பு. ஆனால் இன்னொரு தூங்குறாப்பில் இருக்கிறவனை எழுப்பலாம், தூங்கி கொண்டிருப்பவனை எழுப்பலாம், தூங்குறா போல பாசாங்கு பண்ணுறவனை எழுப்ப முடியாதுன்னு சொல்லுவோமா? அது எந்த அர்த்தத்தில் சொல்லுவோம்? ஒருத்தருக்கு திரும்ப திரும்ப ஒரு நல்லதை சொல்லி பார்க்குறோம், அவர் கேட்கவே மாட்டேங்கிறார், எத்தனை சொன்னாலும் புரிந்து கொள்ள மாட்டேனுங்கிறார். அப்போ விழிப்புணர்வு இல்லைன்னு அர்த்தம். விழிப்புணர்வோடு இருக்கணும்னால் நமக்கு சுற்றி என்ன நடக்கிறதுன்னு தெரிய வேண்டும், எது தர்மம்னு புரிந்து கொண்டு அதன் வழி வாழ வேண்டும். அதைத்தான் ஆண்டாள் திருப்பாவையில் சொல்லிக் கொடுக்கிறாள். ஆனால் நாம் விழித்திருக்கிறோம்னு சொன்னால் விழிப்புணர்வோடு இருக்கிறோம்னு ஒரு பொருள், தூக்கத்திலிருந்து விழிக்கிறோம்னு ஒரு பொருள். எதிலே விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும்? சாஸ்திரம், சம்பிரதாயம், கலாச்சாரம், மொழி, பாரத தேசம், தேசப்பற்று, இதிலெல்லாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஆத்ம பரமாத்ம விஷயத்தில் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். கௌடகாரிகைன்னு ஒரு சாஸ்திரம், அதில் இந்த ஸ்லோகம் சொல்றது, அனாதி மாயையா சுப்தகா யதா ஜீவஹா பிரபுத்தியதே. அனாதி காலமா பிரகிருதி இந்த உடலுக்குள்ள பிறந்து பிறந்து ஆத்மா தூங்கியே போய்விட்டான். அனாதி மாயையா சுப்தகா. கண்ணன் கீதையில சொல்றார், தெய்வீஹ்யேஷா குணமயி மம மாயா துரத்யயா மாமேவ ஏ பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்தித்தே. இந்த சம்சாரம்ங்கிற மாயையிலே கர்மத்தினால உன்னை கட்டி வச்சிருக்கேன் அர்ஜுனா, இதை நீ தாண்ட வேணுமானால் என் திருவடிகளை பற்றினால்தான் தாண்டறதுக்கு முடியும். இதுவும் கீதையில சொன்னார். அத்தை நாம புரிந்து கொள்விட்டால் அனாதி காலமான மாயையை தாண்டிவிடலாம், அந்த தூக்கத்தை வென்று விடலாம். அனாதி மாயையா சுப்தகா யதா எப்போது ஜீவஹா ஜீவாத்மா பிரபுத்தியதே விழிப்புணர்வை அடைகிறானோ. பல பேர் இந்த நாட்டில் இப்போ முயற்சி பண்றது என்ன? மக்களுக்கு விழிப்புணர்வு வர வேண்டும். ரொம்ப நாட்களாக தூங்கிவிட்டோம், தூங்கிக் கொண்டே இருந்தால் அவ்வளவுதான், தூங்கிட்டே இருந்தா சில சமயம் தூக்கமே என்னாகும், ஒரு இது மயக்கத்தில் கொண்டு போய் விடும். அதே மயக்கத்தில் பல ஆண்டுகளாக இருக்கிறார்கள்னு கேள்விப்படுகிறோம் இல்லையோ, அது பெரிய நோய். அதை போல் நாம் என்ன நடக்கிறதுன்னு தெரியாமல் இருந்தோம்னால் அது நோய். அந்த மயக்கத்தில் இருக்கக்கூடாது, அதிலிருந்து எழுந்திருக்க வேணும், விழிப்புணர்வு வேணும்னு சொல்ல வருகிறார். அப்போ தத்துவங்கள் மூன்றை பற்றியும், உடம்பை பற்றி, ஆத்மாவை பற்றி, பரமாத்மாவை பற்றி, மூணை பற்றின ஞானம் வரணும். உடம்பை காட்டில் ஆத்மா வேறுபட்டவர், ஆத்மா பரமாத்மாவுக்கு தொண்டர், அவருக்கு அடிமைப்பட்டவர், சேஷபூதன் அப்படிங்கிற உண்மையைத்தான் நம்ம ஆச்சாரியர்கள்லாம் அறிவிக்கிறார்கள். அதைத்தான் ஆண்டாளும் இந்த பாசுரத்தில் சொன்னாள். பெரியாழ்வாரே பாடினாரே, ஆண்டாளுடைய தந்தை பெரியாழ்வார், திருமாலே நானும் உனக்கு பழவடியேன்னு திருப்பல்லாண்டில் பாடுறார். அவரும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்தவர். ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர். அடுத்த ஆண்டாள் ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் அவதரித்தாள். அந்த பெரியாழ்வார் சொன்னது என்னை பற்றின உண்மை என்ன தெரியுமா? திருமாலுக்கு நான் பழைய அடியவன், திருமாலே நானும் உனக்கு பழவடியேன். அந்த உண்மையை தெரிந்து கொண்டு தான் ஆண்டாளே திருப்பாவையில் நான் உனக்கே அற்று தீர்ந்தவள், கோவிந்தா உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்ற நம் காமங்கள் மாற்று. எனக்கு மற்ற இடத்துல இருக்கிற ஆசையெல்லாம் போக்கு, உனக்கே நாம் ஆட்செய்வோம், தேவரீருக்குத்தான் அடியேன் தொண்டுபட்டு இருக்க வேணும். இதுதான் விழிப்புணர்வு. பொய்கை ஆழ்வார் ஒரு விளக்கேற்றினார், பூதத்தாழ்வார் விளக்கேற்றினார், பேயாழ்வார் தான் பெருமானை கண்டார். விளக்கேற்றுதல்னா என்ன? நம்ம கார்த்திகை மாதம் முழுக்க விளக்கேற்றுறோம், தீபாவளி பண்டிகை கொண்டாடுறோம், கார்த்திகை தீப பண்டிகை கொண்டாடுறோம். இதெல்லாம் இந்த நம்முடைய தர்மத்திலே, ஹிந்து தர்மத்தில், சனாதன தர்மத்தில் இந்த விளக்குக்குன்னு ஏன் தெரியுமா பெருமை இருக்குது? விளக்கேற்றினா தான் அந்த வெளிச்சம் இருட்டை போக்கும். வெளிச்சம்ங்கிறத ஞானம்னு வைத்துக்கொள்க, இருள்ங்கிறத அஜ்ஞானம்னு வைத்துக்கொள்க, விளக்கு வெளிச்சம்ங்கிறத விழித்தல்னு வைத்துக்கொள்ளுக, இருள்ங்கிறத தூக்கம்ங்கிறது வைத்துக்கொள்க. இந்த தூக்கம் மாறி விழிப்பு வர வேண்டும். தூக்கம் வேண்டாம்னு அடியேன் சொல்ல வரவே இல்லை. தேவையற்ற தூக்கம் கூடாது, மயக்கமான தூக்கம் கூடாதுன்னு தான் சொல்லி கொண்டு வருகிறேன். இதம் சரீரம் கௌந்தேய க்ஷேத்திரமித்யபிதீயத்தே. கண்ணனே கீதையில சொல்றார், இது நமக்கு கொடுக்கப்பட்ட நல்ல விளை நிலம் இந்த உடம்பு. இந்த விளை நிலத்தில் நல்ல விளைச்சல் பண்ண வேண்டிய பொறுப்பு ஆத்மாவுக்கு. இந்த ரெண்டுத்துக்கு இருக்கிற தொடர்பு, இது நிலம், இதில் நல்ல பண்புகளை விளைக்க வேண்டிய பொறுப்பு ஆத்மாவுடையது. இந்த ரெண்டுத்துக்குமே சொந்தக்காரர் பரமாத்மா. இந்த உண்மையை தான் நீ தெரிந்து கொள்ள வேணும். திருமாலே நானும் உனக்கு பழவடியேன் பெரியாழ்வார் சொன்னார். கோவிந்தா உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்ற நம் காமங்கள் மாத்து ஆண்டாளுடைய பாசுரம். இதே ஆழ்வார் சொல்றார், பகல் கண்டேன் நாரணனக் கண்டேன் கனவில் மிகக் கண்டேன். பகல் பொழுதுன்னு சொன்னாலே விழிப்புணர்வு.
இரவு வரலாம், தூங்கலாம், அதை பற்றி அல்ல. தூக்கத்தின் போதும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். உண்ணும் நாளில்லை, உறக்கமும் தான் இல்லை. எப்போதும் தூங்குவதே இல்லை. லக்ஷ்மணன் 14 வருஷம் தூங்கவில்லையாம். ராமனுக்கு தொண்டு செய்வதற்காக காட்டில் பின்னே திரிந்து கொண்டே இருந்தான். ராமனும் தூங்கவில்லை, லக்ஷ்மணனும் தூங்கவில்லை. அவர்கள் அவ்வளவு நேர விழிப்புணர்வோடு இருந்தார்களானால், ஆமாம், எப்படி மக்களை ரட்சிக்க வேணுங்கிற விழிப்புணர்வு வேணும். நான் யாருன்னு தெரிந்து கொள்ள வேண்டும், கடவுளார்னு புரிய வேண்டும். அதற்கு எவ்வளவு நேரத்தை செலவழிக்கிறோம்? ஆண்டாள் சின்ன பெண் குழந்தை, அவள் சொல்வது எந்த நாளும் நல்ல நாள் தான். செவ்வாய்க்கிழமை சுமாரான நாள், பரணி கார்த்திகைன்னா சுமாரான நாள், அஷ்டமி அன்னைக்கு நல்லது பண்ண மாட்டோம், எல்லாம் உண்மை. அதெல்லாம் அப்படியே ஜாதகம் ஜோசியம் பார்ப்போம். எப்பப்படி நல்ல நாள் வரப்போகிறதோ அன்னன்னைக்கு கல்யாண காட்சியெல்லாம் பண்ண போகிறோம். ஆனால் அதை காட்டிலும் பகவானை பற்றி என்னைக்கு தெரிந்து கொண்டோமோ, நேற்று வரைக்கும் அந்த அறிவு எனக்கு இருக்கலை, இன்னைக்கு பெருமானை பற்றின அறிவு ஏற்பட்டது. அந்த நாள் தான் நல்ல நாள்னு ஆண்டாள் கொண்டாடுகிறாள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள். மார்கழி மாசத்து 1ஆம் தேதியை நன்னாள்னு சொல்லுகிறாளே. மார்கழி மாதம் நம்ம ஊரில் கல்யாணம் பண்ணுறோமா? ஆடி மாதம் நம்ம ஊரில் கல்யாணம் பண்ணுவோமா? ஆண்டாளோட தொடர்புடைய அந்த 2 மாதத்துலேயும் கல்யாணம் இல்லை. ஆடி மாதத்துலேயும் இல்லை, மார்கழி மாதத்துலேயும் இல்லை. கல்யாணம்னு வச்சா அதில் தான் வேலை சரியாக இருக்கும், புத்தியெல்லாம் அங்கே தான் இருக்கும், ஆன்மீகத்துக்கு வராது. அதனால தான் ஆண்டாள் அந்த மாதத்துக்கே வேண்டாம்னு ஒதுக்கி விட்டாள். இது பெருமானோடே கல்யாணம் நடக்க வேண்டிய மாதம், மக்களுக்கு மக்கள் நடக்க வேண்டிய மாதம் இல்லை. ஆனால் மார்கழி மாதத்தை சிறந்த நாள்னு கொண்டாடுகிறாள் என்னால் கண்ணனுடைய அருள் பெறக்கூடிய நாள். விடியற்காலையில் எழுந்திருந்து மார்கழி 30 பாடி திருப்பாவையை பாடி பஜனை பண்ணி சீக்கிரமாக துயிலெழுந்து நீராடி நாமங்களை சொல்லி கோவிலுக்கு சென்று பக்தியை வளர்த்து கொள்ள வேண்டிய மாதம். அதனால இந்த நாள் நல்ல நாள். இது செவ்வாய்க்கிழமை கூட வரலாம், மார்கழி 1 செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம், மார்கழி 1 அஷ்டமியாக கூட இருக்கலாம். அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நன்னாள். எது நன்னாள்? ஞானம் ஏற்படும் நாள். நான் தூக்கத்திலிருந்து விழித்த நாள், எனக்கு விழிப்புணர்வு ஏற்பட்ட நாள். சென்னாள் என்னாள் அந்நாள் உனதாள் பிடித்தே சலக்கானே. நம்மாழ்வாரும் பாசுரத்தில் சொல்றார், எந்த நாள் ஆத்ம அறிவு பெறுகிறோமோ, எந்த நாள் பக்தி பெருகுகிறதோ, எந்த நாள் நாம் யாருங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிறோமோ, ஆத்ம பரமாத்ம ஞானம் வந்தா அன்றுதான் விழித்த நாள். அதுதான் தூக்கத்திலிருந்து நாம் எழுந்திருக்கும் நாள். அப்பதான் சூரியோதயம் நடந்திருக்கிறதுன்னு கொள்ள வேண்டும். சூரியன் எப்பவும் உதிப்பார், எப்பவும் அஸ்தமிப்பார், அதை பற்றி நமக்கல்ல. ஆனால் நமக்கு சூரியோதயம்னு சொன்னால் ஆத்ம அறிவு பெற்றது, பக்தி பெற்றது. அத்தைத்தான் ஆண்டாள் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நீரிழையீர் வாருங்கோள் செல்வச் சிறுமீர்கள் காதிமயம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்து. நாராயணன் நமக்கு பறையை கொடுப்பான்கிற உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். அதை தெரிஞ்சுனுட்டா என்ன நான் தெரிஞ்சுட்டேன்னு அர்த்தம். பெருமான் அடைவதற்கு வழி புரிந்ததுன்னு பொருள். உலக இயல்பு என்னான்னு தெரிந்து கொண்டு விட்டேன்னு பொருள். இந்த அறிவு நமக்கு ஏற்படுமானால் விழித்து கொண்டு விட்டோம். ஆக தூங்கி கொண்டிருந்தோம், இன்று விழித்து விட்டோம். ஆத்ம அறிவு பெற்றோம், பரமாத்ம அறிவு பெற்றோம். விழித்த பிற்பாடு என்ன செயலாற்ற வேண்டும்? நாம் ஏதோ செய்ய வேண்டுமே, அது என்ன செய்ய வேணும்னு ஆண்டாள் சொல்ல போகிறாள். காத்திருந்து கேட்போம். ஆண்டாள் திருவடிகளை சரணம். ஸ்ரீமதே ரம்யஜாமாதிரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினே பூயாத். நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.